கண்களால் அல்ல, கண்களினூடாக. நேற்று மீண்டும் ஒரு முறை கண்ணுக்கு தெரியாத பந்தை கொண்டு கையெறி பந்து விளையாடினோம். நான் 5 முறை கோல் அடித்தேன். கோல் கீப்பராக 5 முறை பந்தை தடுத்தேன். 22 முறை கோல் அடிக்கத் தவறினேன். ஆனால் அது என்னை மனச்சோர்வுக்கு உள்ளாக்கவில்லை. ஹென்ரியும் மேன்ஃப்ரெடும் என்னை விடச் சிறப்பாக ஒன்றும் விளையாடிவிடவில்லை. வாழ்க்கை என்னும் விளையாட்டுக் களத்திலும் இது போன்ற முடிவுகளைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும் என்றார் ஆசான். பாதிக்கு பாதி கிடைத்தாலே அது நல்லாட்டம்தான். கண்ணுக்கு தெரியாத கையெறிபந்து ஆட்டம் எங்களிடம் மறைந்திருந்த ஆற்றல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது என்றார். நாங்கள் இளமையாக இருக்கிறோம், ஒப்பிடத்தக்க வகையில் நல்ல பலத்தோடு இருக்கிறோம் என்றார். கீழே கிராமத்திலிருந்து பார்லி மாவு மூட்டைகள் சிலவற்றை மேலே மடத்துக்கு சுமந்து வர வேண்டியிருந்தது. காலை உணவுக்கு பின்னர் இந்த வேலையை முடிக்க கிராமத்துக்கு நடந்து சென்றோம். மாவு மூட்டைகள் கண்ணுக்கு தெரியாமல் இல்லை. நாங்கள் நினைத்ததை விட அவை கனமாக இருந்தன. மொத்தம் 20 மூட்டைகள். மேலேறும் பாதை செங்குத்தாக இருந்தது. ஒவ்வொரு 10 அல்லது 20 மீட்டருக்கு ஒரு முறை மூட்டையை கீழே இறக்கி சற்றே இளைப்பாற வேண்டியிருந்தது. மூவரில் நான் தான் மிகவும் பலவீனமாக இருந்தேன். கட்டுமஸ்தான ஹென்ரியோடும் பரந்த தோள்களை கொண்டிருந்த மெயின்ஃப்ரெடுடனும் ஒப்பிட என் மெல்லிய உடல்வாகு ஒரு வளர்ந்த ஆணை போல இல்லாமல் அதிகம் ஒரு சிறுவனைப் போல தோன்றியது. பல வாரங்கள் சரியான உணவு உட்கொள்ளாததால் கடுமையான உடல் உழைப்புக்கு தேவையான பலம் என்னிடம் இல்லை. மலைப்பகுதியில் கனமான முதுகுப்பையை சுமந்து நடந்திருக்கிறேன் தான். ஆனால் மாவுச்சாக்குகள் அதை போல 2 மடங்கு கனமானவை. அதோடு முதுகுப்பையில் தோள்பட்டிகள் இருந்தன. நான் என்னுடைய இரண்டாவது மூட்டையை தூக்கி கொண்டு மேலே ஏறிக்கொண்டிருக்கையில் மூன்றாவது மூட்டையை எடுத்து வர ஹென்ரியும் மெயின்ஃப்ரெடும் கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தனர். நான்காவது மூட்டையை கொண்டு வரும்போது லாமா மடாலயத்தின் சுவரடியில் மயங்கிச் சரிந்து விட்டேன். கண்ணை குருடாக்கும் சூரியன் எனது வேர்வை சொட்டும் தலையை இறுக அணைத்துக் கொண்டிருந்தது. என்னை நோக்கி வந்தது. எனது இரத்த நாளங்களில் இரத்தம் பீரிட்டு பாய்வதை உணர முடிந்தது. மண்டையோட்டுக்குள் மூளையை உணர முடிந்தது. அதனை சாம்பல் செல்களின் தொகுதியாகவும் நுண்ணிய இரத்த தந்துகிகளின் சிக்கலான வலைப்பின்னலாகவும் உணர முடிந்தது.
அவற்றுக்குள்ளே என்னை பல வாரங்களாக தொடர்ந்து வரும் மன இறுக்கத்தையும் உணர முடிந்தது. சற்று வலுவாக அழுத்தினால் குழப்பங்களை சேர்த்து வைப்பதற்காக நான் கட்டியிருக்கும் இந்த அணை கரை உடைந்து எல்லாம் அடித்து கொண்டு போய்விடும். இது போன்ற சூழ்நிலையில் நான் மாட்டிக்கொள்வது இதுதான் முதல் தடவை இல்லை. குழந்தை பருவத்திலிருந்தே பல மாறுவேடங்களில் இது என்னை பின்தொடர்ந்து வந்திருக்கிறது. ஏதாவது ஒன்றை தொடங்கினால் தடை ஏற்படும். அந்த தடையை தாண்டிய பின் இன்னொன்று வரும். இப்படியே தொடர்ந்து இறுதியில் வெற்றி பெறுவேன் அல்லது என்னால் தாண்ட முடியாத ஒரு தடையில் வந்து நிற்பேன். கடைசியில் ஒரு முடிவுக்கு வருவேன். இருப்பது ஒரே ஒரு வழிதான். தலையால் முட்டி தடைச்சுவரை தகர்க்க வேண்டும். அது ஒரு தாந்திரீக சூழ்நிலை இல்லையா? அது உளநோய்கள், மனச்சிதைவுகள், மனச்சோர்வுகள், பித்துக்கள், தற்கொலைகள் ஆகியன முளைக்கும் நிலமல்லவா? நீங்கள் நினைத்திருந்தது போல அல்லது மற்றவர்கள் எண்ணியிருந்தது போல நீங்கள் பலம் பொருந்தியவர் இல்லை என்பதை உணரும்போது என்ன செய்வது? தொடர்ந்து முயல்வதா? முயற்சியை கைவிட்டு தோல்வியை ஒப்புக்கொள்வதா? நடிப்பதா? ஒரு வழியாக நாலாவது சாக்கை லாமா மடாலயத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். மூச்சு வாங்க ஆசானிடம் சென்றேன். எனது குழப்பத்தை அவரிடம் சொன்னேன். வாழ்க்கை செயல்முறை பல தொடர் முயற்சிகளால் ஆனது. ஒவ்வொரு நாளும் நான் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகளின் விளைவுகள் எனது திறமையின் அளவை பொறுத்தே அமைகின்றன. தடைகள் எனக்கு திசை பற்றிய அறிவை தருகின்றன. பாதை தடையற்று இருக்கும்போது இதை நான் உணர்வதில்லை. தடையை தாண்ட முடிகிறவரை வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் நடக்கிறேன், ஏதோ ஒரு இடத்தை நோக்கி போகிறேன் என்ற உணர்வு என்னுள் இருக்கிறது. தாண்டிச் செல்ல முடியாத தடையை எதிர்கொள்ளும் போதுதான் பிரச்சனை எழுகிறது. சில நேரம் அந்த தாமதம் தற்காலிகமாக இருக்கிறது. பொருத்தமான செயல்களை ஓய்வு, ஆழ்சிந்தனை அல்லது சிறு தந்திரம் கொண்டு என் பயணத்தை சீக்கிரமே தொடர முடிகிறது. ஆனால் விரைவிலேயே ஒரு தடையை எனது பலம் அல்லது தந்திரம் அல்லது அறிவை கொண்டு தகர்க்க முடியாத தடையை எதிர்கொள்கிறேன். போதுமான பலம் இல்லாத போது ஆற்றலற்றவனாக உணர்கிறேன். அப்போது நான் நிகழ்வது தடைப்படுகிறது. முன்னேற்றம் அசையாது நின்று விடுகிறது. இது போன்றவைதான் வாழ்வின் மிகவும் பயங்கரமான தருணங்கள் என நினைக்கிறேன். ஏன்? நாம் வழுக்கி விழும்போது அது பற்றிய நமது எண்ணம் தவறாகவே இருக்கிறது. அதற்கான நமது எதிர்வினை மிக வேகமாகவும் உணர்ச்சிகரமாகவும் இருக்கிறது. வினை அல்ல, எதிர்வினை. ஒரு தாந்திரீக ஆசான் கூட எல்லா பலமும் பொருந்தியவர் அல்லர் என்பதுதான் என் எண்ணம்.
அவரும் கூட எப்போதாவது மிக உயரமான ஒரு சுவரை எதிர்கொள்கிறார். அப்படி நடக்கும்போது அவர் என்ன செய்வார்? ஒரு வண்டியளவு அர்த்தமற்ற உளறலை கேட்க நிர்பந்திக்கப்பட்டவர் போல என்னை உற்று பார்த்தார் லாமா. மூட்டை கனமாக இருக்கிறது. நீங்கள் பலம் குறைந்தவராக இருக்கிறீர்கள். இதுதானே பிரச்சனை. நான் ஆம் என்று தலையசைத்தேன். விரைவாக இதையும் சொன்னேன். சிரமத்துடன் நான் மேலே தூக்கி வந்த கனமான மூட்டைகள் பற்றி சொல்லவில்லை, பொதுவாகச் சொன்னேன். தான் ஆற்றலற்றவர் என உணரும்போது ஒரு தாந்திரீக ஆசான் எப்படி எதிர்வினையாற்றுவார்? பிரச்சனை அதை நீங்கள் எங்கே பார்க்கிறீர்கள் என்பதல்ல, எங்கிருந்து பார்க்கிறீர்கள் என்பதுதான் என்றார். மிகவும் கனக்கும் மூட்டை உங்களுக்குள் இருக்கிறது. உங்களது தாந்திரீகம் அல்லாத மனதை கொண்டு நீங்கள்தான் அதை உருவாக்கி இருக்கிறீர்கள். நீங்கள் உருவாக்கியதுதான் உங்களை ஆற்றலற்றவராக உணர வைக்கும் சுமை. நான் என்ன தவறு செய்தேன் என்று சொல்லுங்கள் என்றேன். ஏதோ ஒன்று சரியில்லை என்று தெரிகிறது. கண்ணுக்கு தெரியாத பந்தை பிடிப்பதற்காக கையை நீட்டுகிறேன். ஆனால் என்னுள்ளிருக்கும் ஒன்று என் கண்களை மறைக்கிறது. உங்களது பார்வைதான் உங்களது பார்வையை மறைக்கிறது என்றார். உங்களால் நேரடியாகவே கண்கள் வழி பார்க்க முடியும். சுற்றியுள்ளவற்றை உங்கள் கண்களை கொண்டு பார்த்தால் காணக்கூடிய விஷயங்களோடு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய உங்களது திறனை இழக்கிறீர்கள். உங்களது கண்கள் மூடுபனி படிந்த ஜன்னல் கண்ணாடியைப் போல ஒரு திரையாகிவிடுகின்றன. நீங்கள் பார்ப்பது அந்த திரையின் மீது விழும் உங்களது மனபிம்பத்தைத்தான். கண்கள் வழியாக நீங்கள் உண்மையில் என்ன இருக்கிறதோ அதை பார்க்கிறீர்கள். கண்களை கொண்டு பார்க்கையில் நீங்கள் பார்க்க விரும்புவதை பார்க்கிறீர்கள். அதனால்தான் தாந்திரீக ஆசான் உலகை தனது கண்கள் வழி பார்க்கிறார். அவர் உங்களை உற்று பார்ப்பதாக, தனது பார்வையால் உங்களை ஊடுருவுவதாக நீங்கள் நினைக்கலாம். அனைத்தையும் தன் மனதை கொண்டு கண்கள் வழியாக பார்ப்பதால் எப்போதுமே அவர்தான் செய்ய வேண்டியது என்னவென்பதை அறிந்திருக்கிறார். சிறிது நேரம் மௌனமாக இருந்தவர் மீண்டும் தொடர்ந்தார். உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கிறது. என்ன மாதிரியான இலக்கு அது? உங்களது நண்பர்கள் இருவரை விடவும் நீங்கள் சிறந்தவராக இருக்க வேண்டும். சிறந்தவராக இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு சமமானவராகவாவது இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் அவர்களுக்கு வெகு பின்னால் தங்கிவிடக்கூடாது. ஏன்? மற்றவர்கள் நம்மை விட திறமை படைத்தவர்கள் என்பது போன்ற விஷயங்கள் வாழ்க்கையில் இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள். ஒரு மூட்டை பார்லி மாவுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு?
என்னை அவர் உற்று பார்த்தார். ஒன்றுமே இல்லை. இவையெல்லாம் கண்திரையின் மீதான உங்களது மனதின் பிம்பங்கள். இவையெல்லாம் மூட்டையை வெறுமனே ஒரு பொருளாக பார்க்க முடியாமல் உங்களது தன் உறுதிப்பாட்டு விளையாட்டின் ஒரு பகுதியாக பார்க்கும் தன்முனைப்பின் வழமையான வேடிக்கைகள். பிரச்சனையை என் கண்கள் வழியே பார்க்க அறிவுறுத்தினார். நான் முயன்றேன். என்ன தெரிகிறது என்று கேட்டார். மூட்டை மட்டும்தான் தெரிகிறது என்றேன். வேறொன்றும் இருக்கிறது. மூட்டைதான் உங்களது ஒரே எதிரி. நீங்கள் தடையை கண்டது உங்களது சக பணியாளர்கள் இருவரிடத்தில், உங்களுடையதை தாண்டிய அவர்களது பலத்தில், உங்களது போட்டி மனப்பான்மையில். நீங்கள் கண்கள் வழியே பார்க்கும்போதுதான், உண்மையில் எதிரே இருப்பதை பார்க்கும்போதுதான் தாந்திரீகம் உங்களுக்கு உதவ முடியும். எப்படி? நான் கேட்டேன். இங்கே உங்களிடம் இருப்பது ஒரு மூட்டை மாவு. ஒரு தந்திரம் செய்யுங்கள். உடல் பலம் எல்லைக்குட்பட்டது, மன பலத்துக்கு எல்லை இல்லை. அடுத்து கொண்டு வரப்போகும் மூட்டை இப்போது கொண்டு வந்த மூட்டையை விட 3 மடங்கு கனம் குறைந்தது என கற்பனை செய்து கொள்ளச் சொன்னார். மூட்டையை தோளுக்கு ஏற்றும்போது அது நான் நினைத்ததை விட 3 மடங்கு கனம் குறைந்தது என்ற உண்மை எனக்கு நிம்மதி தரும், உற்சாகத்தை ஏற்படுத்தும், என்னை தன்னம்பிக்கையால் நிறைக்கும். இந்த சவாலுக்கு பொருத்தமானவன் நான் என்ற நம்பிக்கையை உண்டாக்கும். பாதையில் ஏறத் தொடங்கும் முன் இதற்கு முன் சுமந்த மூட்டையை விட இந்த மூட்டையை நான் 2 மடங்கு அதிக தூரத்துக்கு பாறையின் பக்கவாட்டில் அமைந்த கூரைக்கு சுமந்து செல்வதாக கற்பனை செய்ய வேண்டும். என்னுடைய உண்மையான இலக்கான மடத்தின் அடிப்பகுதியில் இருக்கும் சரக்கு அறைக்குச் செல்வதற்கு நான் செலவிட நினைத்த சக்தியில் பாதியை செலவிட்டால் போதுமானது. நான் கிராமத்துக்கு திரும்பிச் சென்றேன். ஹென்ரியும் மேன்ஃப்ரெடும் மூச்சு வாங்கியபடி அந்த செங்குத்துச் சரிவில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் மிக வேகமாக தங்கள் பணியைச் செய்ய ஆரம்பித்தனர். அதனாலேயே சீக்கிரமே களைப்படைந்து விட்டனர் எனத் தோன்றியது. நான் ஆசான் சொன்னவற்றை பின்பற்றினேன். முடிவு ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருந்தது. வழியில் 3 முறை சிறு ஓய்வு மட்டும் எடுத்து எனக்கு ஒதுக்கப்பட்ட 7 மூட்டைகளில் மீதியிருந்த 3 சரக்கு அறைக்கு கொண்டு சேர்த்தேன். பிறகு இன்னும் 2 மூட்டைகளை கொண்டு வர திரும்பி கீழே சென்றேன். ஒன்று மேன்ஃப்ரெடுடையது, மற்றது ஹென்ரியுடையது. அவர்கள் என்னை நம்ப முடியாமல் பார்த்தனர். தாந்திரீகம், நான் விளக்கினேன்.